அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இபாதத் என்றால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் தொழுவது மட்டும் தான் இபாதத், தொழுவது மட்டும், அதாவது நோன்பு நோற்பது மட்டும் தான் இபாதத், ஜகாத் தருவது மட்டும் தான் இபாதத், ஹஜ் செய்வது மட்டும் தான் இபாதத், தவாஃப் செய்வது மட்டும் தான் இபாதத், உம்ரா செய்வது மட்டும் தான் இபாதத் நினைக்கிறோமா இல்லையா? ஆனால் அப்படியல்ல சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், உம்முடைய பெற்றோருக்கு உபகாரம் செய்தாலும் இபாதத், மற்ற மக்களிடம் நல்ல முறையில் பேசினாலும் இபாதத், புன்முக சிரிப்போடு சந்தித்தால் அவர் இபாதத், அவருக்கு சலாம் சொல்வது இபாதத், அவரிடத்தில் அவர்கள் கஷ்டங்கள் தந்தாலும் அதை பொறுத்துக் கொள்வது இபாதத், பாதையிலே முட்கள் இருந்தால் அதை அகற்றினால் இபாதத். சகோதரர்களே, அதே போல் அண்டை வீட்டார்களை நல்ல முறை நடந்து கொள்வது இபாதத், பெரியோர்களுக்கு மரியாதை செலுத்துவது இபாதத், சிறியவர்கள் மீது அன்பு செலுத்துவது இபாதத். எப்படியெல்லாம் அல்லாஹ் இபாதத்தை வைத்திருக்கிறான். ஆனால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இது மட்டும்தான் இபாதத், மற்ற காரியங்களில் நாம் கவனம் செலுத்துவதே கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இது எல்லாம் இபாதத்து நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் நாம் இதை செய்வது கிடையாது, இதை கவனத்தில் வைப்பது கிடையாது. எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதையெல்லாம் சொன்னார்களோ, எதையெல்லாம் கட்டளையிட்டார்களோ, எதையெல்லாம் சுன்னத் என்று காட்டினார்களோ அதன்படி நாம் அமல் செய்ய வேண்டும். அமல் செய்தால்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெற முடியும், மறுமையில் வெற்றி பெற முடியும்.